வணக்கம். தந்தியின் Podcast செய்திகளை வாசிப்பது அஞ்சலி. முதலில் தலைப்புச் செய்திகள். கல்லூரி மாணவிகளுக்கு மாதம் 1000 ரூபாய் வழங்குவதற்காக 698 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு. பயன்பெறும் மாணவிகளுக்கான வழிகாட்டுதல்களை வெளியிட்டது தமிழக அரசு. சென்னை மாநகர பேருந்து சேவையை தனியார் மயமாக்கும் திட்டம் இல்லை, போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் உறுதி. மக்களவையில் கடும் எதிர்ப்புக்கு இடையே மின்சார சட்ட திருத்த மசோதா தாக்கல். வீடுகளுக்கான 100 யூனிட் இலவச மின்சாரம், விவசாயிகளுக்கான இலவச இணைப்பு ரத்தாகும் ஆபத்து. ஆகஸ்ட் 25ஆம் தேதி முதல் பொறியியல் சேர்க்கைக்கான கலந்தாய்வு. உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி அறிவிப்பு. முல்லை பெரியாறு அணையிலிருந்து கேரள பகுதிக்கு கூடுதல் நீர் திறப்பு. கரையோரம் வசிக்கும் மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை. யுக்ரைனுக்கு கூடுதலாக $1 பில்லியன் மதிப்பில் ஆயுத உதவி அமெரிக்கா அறிவிப்பு. செஸ் ஒலிம்பியாட் போட்டி நிறைவு விழா இன்று மாலை நடைபெறுகிறது. முதலமைச்சர் ஸ்டாலின் பரிசுகளை வழங்குகிறார். சிறப்பு விருந்தினராக MS Dhoni பங்கேற்கிறார். 22வது காமன்வெல்த் விளையாட்டுப் போட்டிகள் நிறைவு. 61 பதக்கங்களை குவித்து இந்திய வீரர்கள் அசத்தல். இனி விரிவான செய்திகள். உயர்கல்வி பயிலும் பெண்களுக்கு மாதம் 1000 ரூபாய் நிதியுதவி அளிக்கும் மூவலூர் ராமாமிர்தம் உயர்கல்வி உறுதி திட்டத்தை செயல்படுத்துவதற்கான வழிகாட்டுதல்களை தமிழக அரசு வெளியிட்டுள்ளது. அதில் அரசு பள்ளியில் 6ஆம் வகுப்பு பயின்று 8, 9 மற்றும் 10ஆம் வகுப்பு முடித்து டிப்ளமோ, ITI படிப்புகளில் சேர்ந்தவர்களுக்கும் இத்திட்டம் பொருந்தும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கலை மற்றும் அறிவியல், தொழிற்கல்வி படிப்புகள், பாராமெடிக்கல், பட்டயம், ITI, ஒருங்கிணைந்த முதுநிலை கல்வி என அனைத்திற்கும் பொருந்தும் எனவும், வேறு மாநிலத்திலிருந்து எல்லை தாண்டி வந்து படிக்கும் மாணவிகளுக்கு இத்திட்டம் பொருந்தாது எனவும் கூறப்பட்டுள்ளது. அரசு பள்ளிகளிலிருந்து வெளியேறும் மாணவிகளில் யார் உயர்கல்வி பயில்கிறார்களோ அவர்களுக்கு மட்டுமே உதவித்தொகை வழங்கப்படும் எனவும், பயன்பெற விரும்பும் தகுதியான மாணவிகள் தாங்களாகவே ஆன்லைனில் பதிவு செய்யலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்திற்கான தமிழக அரசு 698 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. சென்னை மாநகர பேருந்து சேவையை தனியார் மயமாக்கும் திட்டம் எதுவும் இல்லை என்று போக்குவரத்துத்துறை அமைச்சர் எஸ். எஸ். சிவசங்கர் கூறியுள்ளார். சென்னை மாநகர பேருந்துகளை தனியாருக்கு தாரை வார்க்கும் திட்டத்தை தமிழக அரசு கைவிட வேண்டும் என்றும் வலியுறுத்தி பாமக நிறுவனர் ராமதாஸ் அறிக்கை வெளியிட்டுள்ளார். அதற்கு மறுப்பு தெரிவித்து அமைச்சர் எஸ். எஸ். சிவசங்கர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், அரசு போக்குவரத்து கழகங்களில் பேருந்துகளை நவீனமாக்கும் நடவடிக்கைகள் தனியார் மயமாக்கல் அல்ல என்று கூறியுள்ள அமைச்சர், தனியார் மயமாக்கம் செய்வது குறித்து எந்தவொரு திட்டமும் இல்லை என்பதை தாம் திட்டவட்டமாக தெரிவிப்பதாகவும் கூறியுள்ளார்.
அனைத்து துறைகளையும் தனியார் மயப்படுத்துவது என்பது ஒரு பேராபத்தை நோக்கிய பயணம் என்று நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் Seeman தெரிவித்துள்ளார்.
எல்லாம் தனியார் மயப்படுத்துறதுங்கிற ஒரு பேராபத்தை நோக்கிய பயணம். அது மோசமான பொருளாதார கொள்கை. அதுதான் இலங்கையில் நடந்து இப்போ 1 லிட்டர் பெட்ரோலுக்கு 5 நாள் வரிசையில் நிற்க வேண்டிய காரணம் வந்தது. காரணம் 1 கிலோ அரிசி 1000 ரூபாய்க்கு விற்கிது. இப்போ அந்த நிலைமை நமக்கு வர்றதுக்கு முன்னாடி நம்ம எச்சரிச்சுக்கிறணும்.
அதிமுக பொதுக்குழுவுக்கு எதிரான OPS வழக்கின் விசாரணையை புதன்கிழமையன்று சென்னை உயர்நீதிமன்றம் தள்ளி வைத்தது. ஜூலை 11ஆம் தேதி நடந்த அதிமுக பொதுக்குழுவுக்கு எதிராக ஓ பன்னீர்செல்வம் வழக்கு தொடர்ந்தார். இந்த மனுவை விசாரிக்க புதிய நீதிபதியாக ஜெயச்சந்திரன் நியமிக்கப்பட்டார். இந்நிலையில் ஓ பன்னீர்செல்வத்தின் மனு புதிய நீதிபதி அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது வழக்கு வாதங்களை முன்வைக்க டெல்லியிலிருந்து மூத்த வழக்கறிஞர்கள் வருவதாக OPS தரப்பில் கூறப்பட்டது. எனவே வழக்கு விசாரணையை புதன்கிழமை தள்ளி வைக்க வேண்டுமென கோரிக்கை வைக்கப்பட்டது. இதை ஏற்றுக்கொண்ட நீதிபதி ஜெயச்சந்திரன் விசாரணையை ஆகஸ்ட் 10ஆம் தேதிக்கு தள்ளி வைத்து உத்தரவிட்டார். அதிமுக மாபெரும் தொண்டர்கள் இயக்கம் என்றும் கட்சி தொண்டர்கள் தங்கள் பக்கம் உள்ளதாக முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மாபெரும் தொண்டர்கள் இயக்கம். தொண்டர்கள் எங்கள் பக்கம் இருப்பதனால் உறுதியாக எந்த நோக்கத்தோடு இதயம் டாக்டர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இந்த இயக்கத்தை உருவாக்கினார்களோ, புரட்சி தலைவர் மாண்புமிகு அம்மா அவர்கள் இந்த இயக்கத்தை மாபெரும் இயக்கமாக உருவாக்கினார்களோ, அந்த எண்ணம் உறுதியாக நிறைவேறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
காலை 8 முதல் 4 மணி வரை பணி நேரம் என்ற தமிழக அரசின் அரசாணை அதிர்ச்சி அளிக்கிறது என்றும், அரசாணை 225ஐ திரும்பப் பெறாவிட்டால் தடுப்பூசி முகாம்களை மருத்துவர்கள் புறக்கணிப்பார்கள் என்றும் தமிழ்நாடு மருத்துவ சங்கங்களின் கூட்டமைப்பு கூறியுள்ளது.
மருத்துவருடைய பணியை கொரோனா கால பணியெல்லாம் உற்சாகப்படுத்தும் விதமாக ஏற்கனவே இருந்த பணி ஆணையை 9 முதல் 4 மணி என்று மாற்றி மீண்டும் இந்த போடப்பட்ட ஆணையை ரத்து செய்ய வேண்டும். அரசு இதனை ஜனநாயக முறைப்படி செய்ய வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். அப்படி செய்ய முடியாத பட்சத்தில் அரசுக்கு எங்களுடைய கவனத்தை ஈர்க்கும் விதமாக ஜனநாயக முறைப்படி அனைத்து விதமான அபிஷியல், அதாவது அலுவலக வாட்ஸ்அப் குழுக்களிலிருந்தும் டேட்டாக்கள் அனுப்புவதிலிருந்தும் மற்றும் தடுப்பூசி முகாம், மெகா தடுப்பூசி முகாம் போன்றவைகளை புறக்கணிப்பது என்று ஃபாக்டா என்று அனைத்து அரசு டாக்டர் சங்கத்தின் கூட்டமைப்பு சார்பாக இன்று முடிவெடுத்திருக்கின்றோம்.
எதிர்க்கட்சி உறுப்பினர்களின் எதிர்ப்பையும் மீறி மக்களவையில் மின்சார சட்ட திருத்த மசோதா அறிமுகம் செய்யப்பட்டது. இந்த மசோதாவை மத்திய மின்சாரத்துறை அமைச்சர் RK Singh அறிமுகம் செய்ய முயன்றார். அப்போது பல்வேறு கட்சிகளை சார்ந்த மக்களவை குழு தலைவர்கள் மசோதாவை அறிமுகம் செய்ய கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். மின்சார சட்ட திருத்த மசோதாவில் உள்ள பிரிவுகள் அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானது என குற்றம் சாட்டிய எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் கூட்டாட்சி தத்துவத்திற்கும் எதிரானது எனவும் முழக்கமிட்டனர்.
மின்சார சட்டத்திருத்த மசோதா கொண்டு வந்தால் இலவச மின்சாரம் பெறும் விவசாயிகள் உள்ளிட்டவரின் நிலை என்னவாகும் எனவும் கேள்வி எழுப்பினர்.
35 years ago, my late leader, Dr. Kalaignar Karunanidhi, while he was in Chief Minister of Tamil Nadu, he has introduced the free power scheme. More than 22 lakh pump sets are availing the free power. 14.38 hectares, lakh hectares are enjoying. The farmers are having the 14.38 hectares, they are enjoying the free power.
Okay.
So what will happen to them? What will happen to the poor farmers? See, we have to get the answer, elicit the answer from the minister.
இதற்கு பதிலளித்த மத்திய அமைச்சர் RK Singh, இந்த மசோதா மக்களுக்கு ஆதரவானது எனவும் மக்கள் உரிமைகளுக்கு எதிரானது அல்ல எனவும் தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து மசோதாவை அறிமுகம் செய்யும் தீர்மானம் வாக்கெடுப்பதற்கு விடப்பட்டது. பின்னர் குரல் வாக்கெடுப்பின் மூலம் இந்த மசோதா மக்களவையில் அறிமுகம் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மசோதாவை எரிசக்திக்கான நிலைக்குழுவின் பரிசீலனைக்கு அனுப்பும் தீர்மானத்தை மத்திய அமைச்சர் RK Singh கொண்டு வந்தார். மின்சார சட்டத்திருத்த மசோதா விவகாரத்தில் அதிமுகவின் நிலைப்பாடு என்ன என்று அமைச்சர் செந்தில் பாலாஜி கேள்வி எழுப்பியிருந்த நிலையில் நடந்து முடிந்த கதையை பற்றி பேசி பலனில்லை என அதிமுக இடைக்கால பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பதிலளித்துள்ளார். இந்தியாவின் பாரம்பரியத்திலும் கலாச்சாரத்திலும் ஏராளமான விஷயங்கள் அடங்கியுள்ளதாக குடியரசு துணைத் தலைவர் வெங்கையா நாயுடு கூறினார். அவருடைய பதவிக்காலம் வரும் 10ஆம் தேதியுடன் நிறைவடைய இருப்பதால் நாடாளுமன்ற வளாகத்தில் அவருக்கு பிரிவு உபச்சார விழா நடத்தப்பட்டது. அதில் பேசிய வெங்கையா நாயுடு, ஒருபுறம் மகிழ்ச்சியாக இருந்தாலும் நாடாளுமன்ற உறுப்பினர்களை விட்டு பிரிவது ஏதோ ஒன்றை இழப்பது போல உள்ளது என்றார். எப்போது அவையை துவங்கினாலும் வணக்கம் கூறி அவையை தொடங்கியதை வெங்கையா நாயுடு குறிப்பிட்டார். ஜூலை 18ஆம் தேதி துவங்கிய நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடர் 4 நாட்கள் முன்னதாகவே முடிவுக்கு வந்தது. கூட்டத்தொடர் தொடங்கியது முதலே விலைவாசி உயர்வு, அத்தியாவசிய பொருட்கள் மீதான GST போன்றவற்றை கண்டித்து எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் நடத்திய அமளியால் 2 வாரங்களாக நாடாளுமன்ற அலுவல் பெரிதும் பாதிக்கப்பட்டன. இந்த நிலையில் எதிர்க்கட்சிகளின் கோரிக்கையை ஏற்று விலைவாசி குறித்த விவாதம் நடத்துவதற்கு அரசு ஒப்புக்கொண்டதால் கடந்த வாரம் நாடாளுமன்ற 2 அவைகளும் சுமூகமாக நடைபெற்றது. இந்த நிலையில் இன்றைய அலுவல்களுக்கு பின்னர் நாடாளுமன்றத்தின் இரு அவைகளும் தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைக்கப்பட்டது. ஆகஸ்ட் 22ஆம் தேதி தொடங்க இருந்த பொறியியல் கலந்தாய்வு நீட் தேர்வு முடிவுகள் தாமதம் காரணமாக ஆகஸ்ட் 25ஆம் தேதி தொடங்கும் என்று அமைச்சர் பொன்முடி தெரிவித்துள்ளார்.
இந்த பொறியியல் கல்லூரியில் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிற கலந்தாய்வுங்கிறது கொஞ்சம் நீட்டித்து வைக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டிருக்கிறது. இப்போ 22/8 தொடங்கிறதுக்கு பதிலாக 25/8 தொடங்கி 21/10 அது முடியும். ஏன் அதை கொஞ்சம் தள்ளி வைக்கிறோம்னா, நீட்டுக்கு வந்து இன்னும் எக்ஸாம் வரல. நாங்கள் முதல்ல நாம் அதுக்கு நீட்டி வச்சதே இந்த நீட்டாக தான் நீட்டி வச்சோம். நீட்டுக்கு தேர்வு வந்த பிறகு அதில் போய் இன்ஜினியரிங் சேர்ந்துட்டா இன்ஜினியரிங் கல்லூரி அண்ணா யூனிவர்சிட்டிலலாம் இங்கே நிறைய வேகன்சி வருதுங்கிறதுனால நம்ம தள்ளி வச்சோம். இன்னும் அந்த நீட்டு ரிசல்ட்டு போடாமல் இருக்கிறாங்க. அதெல்லாம் வந்ததுக்கு பிறகு அது இன்னும் கொஞ்சம் வரணுங்கிறதுனால தான் இதை கொஞ்சம் நாள் தள்ளி வைக்கிறோம் நாங்கள்.
மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட கிராமங்களில் அமைச்சர்கள் ரகுபதி, CV Ganesan ஆகியோர் படகு மூலம் ஆய்வு செய்தனர். கொள்ளிடம் ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கால் நாதல்படுகை, முதலைமேடு திட்டு, வெள்ளமணல் உள்ளிட்ட கிராமங்களைச் சேர்ந்த 700 குடும்பங்கள் முகாமில் தங்க வைக்கப்பட்டுள்ளன. அவர்களுக்கான அடிப்படை வசதிகள் குறித்து ஆய்வு செய்த அமைச்சர்கள் முகாமில் இருந்த 700 குடும்பங்களுக்கு தலா 1000 ரூபாய் வீதம் 7 லட்சம் ரூபாயை திமுக நிவாரண நிதியிலிருந்து வழங்கினர். அதிமுக ஆட்சியில் கொண்டுவரப்பட்ட திட்டம் என்பதாலேயே 100 ஏரிகளுக்கு நீர் நிரப்பும் திட்டத்தை திமுக அரசு முடக்கி போட்டிருப்பதாக அதிமுக இடைக்கால பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார்.
திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்து 14 மாத காலமாகின்றது. உண்மையிலேயே இந்த விவசாய பெருமக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று இந்த அரசு எண்ணியிருந்தால் வேகமாக துரிதமாக இந்த 100 ஏரி நிரப்புகின்ற திட்டத்திற்கு முன்னுரிமை கொடுத்து பணியை செய்திருந்தால் இப்பொழுது நிறைவேற்றப்பட்டு இன்றைக்கு மேட்டூர் அணையிலிருந்து வெளியேறுகின்ற உபரி நீர் நீரேற்றின் மூலமாக இந்த 100 ஏரி நிரப்பியிருக்கலாம். ஆனால் மாண்பு அம்மாவுடைய அரசு கொண்டு வந்த திட்டம் என்பதற்காகவே இந்த திட்டத்திலே முடங்கி ஆமை வேகத்தில் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன.
முல்லை பெரியாறு அணையிலிருந்து நீர்வரத்து அதிகரித்துள்ளதால் கேரள பகுதிக்கு கூடுதல் தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது. தமிழக அரசு 10 ஷட்டர்கள் வழியாக கேரள பகுதிக்கு 7246 கன அடி தண்ணீரை திறந்துவிட்டுள்ளது. இந்நிலையில் பெரியாற்றின் இரு கரையோரங்களில் வசிக்கும் மக்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டுமென இடுக்கி மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். இலங்கைக்கு சில நாடுகள் அழுத்தம் கொடுப்பது நியாயமற்றது என்று இந்தியாவை சீனா மறைமுகமாக விமர்சித்துள்ளது. சீனாவின் உளவு கப்பலான யுவான் வாங் 5 வரும் 11ஆம் தேதி இலங்கை ஹம்பாந்தோட்டை துறைமுகத்திற்கு வருவதாக இருந்தது. நவீன தொழில்நுட்ப ரீதியில் பல்வேறு தகவல்களை சேகரிக்கும் திறன் கொண்ட யுவான் வாங் 5 என்ற உளவு கப்பலை இந்த இலங்கை துறைமுகத்திற்கு சீனா அனுப்ப முடிவு செய்தது. உளவு கப்பல் வருகையை ஒத்திவைக்குமாறு சீனாவிற்கு இலங்கை அரசு கோரிக்கை விடுத்துள்ளது. இது தொடர்பாக பேசிய சீன வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர், சில நாடுகள் பாதுகாப்பு அச்சுறுத்தல் என்ற பெயரில் இலங்கைக்கு அழுத்தம் கொடுத்து அந்நாட்டின் உள்நாட்டு விவகாரங்களில் தலையிடுவது முழுமையாக நியாயமற்றது என்று இந்தியா பெயரை குறிப்பிடாமல் விமர்சித்தார்.
யுக்ரைனுக்கு மேலும் $1 பில்லியன் மதிப்பிலான ராணுவ உதவிகளை வழங்குவதாக அமெரிக்கா அறிவித்துள்ளது. யுக்ரைன் மீது ரஷ்யா போர் தொடுத்து வரும் நிலையில் பொதுமக்கள் உட்பட ஆயிரக்கணக்கானோர் உயிரிழந்தனர். இந்த போரில் யுக்ரைனுக்கு அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகள் ஆதரவு தெரிவித்து வருகின்றன. யுக்ரைனுக்கு ஆயுத உதவிகளை வழங்கி வருவதால் போர் தொடர்ந்து நீடித்து வருகிறது. இந்நிலையில் யுக்ரைனுக்கு மேலும் $1 பில்லியன் மதிப்பிலான ராணுவ உதவிகள் வழங்க உள்ளதாக அமெரிக்கா அறிவித்துள்ளது. 44வது செஸ் ஒலிம்பியாட் தொடர் மிகப்பெரிய வெற்றியை பெற்றுள்ளதாக சர்வதேச செஸ் கூட்டமைப்பு தலைவர் ஆர்கெடி ஓர்கோவிச் தெரிவித்துள்ளார். மாமல்லபுரத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், 4 மாதத்தில் அனைத்து ஏற்பாடுகளையும் செய்து கொடுத்த தமிழக அரசுக்கும் இந்திய அரசுக்கும் நன்றி தெரிவித்தார். இதுவரை நடந்த செஸ் ஒலிம்பியாட் போட்டியிலேயே இதுதான் சிறந்தது என குறிப்பிட்ட அவர், அடுத்த செஸ் ஒலிம்பியாட் போட்டி ஹங்கேரி நாட்டில் நடைபெறும் என்றும் அறிவித்தார். தொடர்ந்து பேசிய சர்வதேச செஸ் கூட்டமைப்பு துணைத் தலைவர் விஸ்வநாதன் ஆனந்த், செஸ் விளையாட்டில் இந்தியாவிற்கு தேவையான உதவிகளை வழங்குவேன் என்றும் இந்தியாவில் செஸ் விளையாட்டிற்கு இது பொன்னான நேரம் என்றும் தெரிவித்தார்.
தமிழ்நாட்டில் என்னெல்லாம் போட்டி இன்டர்நேஷ்னல் போட்டிகள் நடத்தலாம், தமிழ்நாடு அரசோடு சேர்ந்து என்னெல்லாம் செய்ய முடியும், அதெல்லாம் பார்க்க போகிறோம். அதுக்கும் மேலே நான் நினைக்கிறேன் அடுத்த ஜென்ரேஷன் ஆல்ரெடி ஆரம்பிச்சாச்சு. நம்ம யங்ஸ்டர்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க. தமிழ்நாடு மாத்திரம் இல்லை, ஆனால் தமிழ்நாட்டில் நிறைய பேர் இந்த 2, 3, 6 டீம்ஸ் எடுத்தீங்கன்னா தமிழ்நாட்டிலேருந்து நிறைய கிராண்ட் மாஸ்டர்ஸ் அங்கே இருக்காங்க, கலந்துட்டுருக்காங்க. ஸோ இதெல்லாம் சேர்த்து இப்போ நம்ம பற்றி பேசின்னு இருக்காங்க. அதை வச்சுட்டு எப்படி மேலே போக முடியும்னு பார்த்துட்டு இருக்கணும். அண்ட் ஆர்கனைசேஷன் இது வரைக்கும் நான் யாரையும் கேட்டது கிடையாது. இது ஒரு கம்ப்ளைண்ட்டு, இதுதான் பெஸ்ட் ஒலிம்பியாட்னு எல்லாரும் ஒத்துக்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ எனக்கு நிஜமாகவே ரொம்ப பெருமையாக இருக்குது. அதனால்.
செஸ் ஒலிம்பியாட் போட்டியில் 10 சுற்று ஆட்டங்கள் முடிவடைந்த நிலையில் தரவரிசை பட்டியலில் உஸ்பெகிஸ்தான் 17 புள்ளிகள் பெற்று முதலிடத்தில் உள்ளது. அடுத்ததாக அதே 17 புள்ளிகளுடன் அர்மேனியா இரண்டாம் இடத்தை பிடித்துள்ளது. இந்தியா பி அணி, இந்தியா ஏ அணி, அமெரிக்கா ஆகிய அணிகள் தலா 16 புள்ளிகளை பெற்று 3, 4 மற்றும் 5 ஆகிய இடங்களை பிடித்துள்ளன. இதனிடையே செஸ் ஒலிம்பியாட் போட்டி நிறைவு விழா இன்று மாலை நடைபெறுகிறது. முதலமைச்சர் ஸ்டாலின் பரிசுகளை வழங்குகிறார். இந்த நிகழ்ச்சியில் MS Dhoni சிறப்பு விருந்தினராக பங்கேற்கிறார். 22வது காமன்வெல்த் விளையாட்டுப் போட்டியின் நிறைவு விழா இங்கிலாந்தின் பர்மிங்ஹாம் நகரில் கோலாகலமாக நடைபெற்றது. ஜூலை 28 முதல் ஆகஸ்ட் 8 வரை நடைபெற்ற போட்டிகளில் 22 தங்கம், 16 வெள்ளி, 23 வெண்கலம் என மொத்தம் 61 பதக்கங்களை குவித்து இந்திய வீரர்கள் அசத்தியுள்ளனர். விருதுகள் பட்டியலில் 4வது இடத்தில் இந்தியா இருக்கும் நிலையில் போட்டி நிறைவு பெற்றது. இதனைத் தொடர்ந்து இந்தியா திரும்பிய வீரர்களுக்கு டெல்லி விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். வணக்கம். தந்தியின் Podcast செய்திகளை வாசிப்பது அஞ்சலி. முதலில் தலைப்புச் செய்திகள்.
கல்லூரி மாணவிகளுக்கு மாதம் 1000 ரூபாய் வழங்குவதற்காக 698 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு. பயன்பெறும் மாணவிகளுக்கான வழிகாட்டுதல்களை வெளியிட்டது தமிழக அரசு. சென்னை மாநகர பேருந்து சேவையை தனியார் மயமாக்கும் திட்டம் இல்லை. போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் உறுதி. மக்களவையில் கடும் எதிர்ப்புக்கு இடையே மின்சார சட்ட திருத்த மசோதா தாக்கல். வீடுகளுக்கான 100 யூனிட் இலவச மின்சாரம், விவசாயிகளுக்கான இலவச இணைப்பு ரத்தாகும் ஆபத்து. ஆகஸ்ட் 25ஆம் தேதி முதல் பொறியியல் சேர்க்கைக்கான கலந்தாய்வு. உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி அறிவிப்பு. முல்லை பெரியாறு அணையிலிருந்து கேரள பகுதிக்கு கூடுதல் நீர் திறப்பு. கரையோரம் வசிக்கும் மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை. யுக்ரைனுக்கு கூடுதலாக $1 பில்லியன் மதிப்பில் ஆயுத உதவி அமெரிக்கா அறிவிப்பு. செஸ் ஒலிம்பியாட் போட்டி நிறைவு விழா இன்று மாலை நடைபெறுகிறது. முதலமைச்சர் ஸ்டாலின் பரிசுகளை வழங்குகிறார். சிறப்பு விருந்தினராக MS Dhoni பங்கேற்கிறார். 22வது காமன்வெல்த் விளையாட்டுப் போட்டிகள் நிறைவு. 61 பதக்கங்களை குவித்து இந்திய வீரர்கள் அசத்தல். இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகின்றன.